ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம Simbu Entertainment சேனலில் பார்த்தீங்கன்னா chicken gravy தான் சமைக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தோல் உரிச்சிட்ருக்காரு. அக்கா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு கட் பண்ணி அது பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கழுவி தனியாக மிக்சி கப்பில் எடுத்து வச்சிட்ருக்காங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தோல்லாம் உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த வெங்காயத்துலேயும் நம்ம தயிர் பச்சடிக்கு எடுத்து வச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் கழுவி வச்சுருக்கிறோம். அடுத்தது தக்காளி பேஸ்ட்டு தனியாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம். அடுத்தது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரைக்க போகிறோம். வெங்காயம் நம்ம பேஸ்ட்டு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். காய்ஸ், பாத்திரம் சூடேறிக்கிச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கடலெண்ணெயை ஊற்றிக்கலாம். அக்கா பார்த்தீங்கன்னா பட்டை, பூ, இலை எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சுட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சோம்பு, பட்டை, பூ எல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுன்னா நல்லா கோல்டு கலர் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுத்தது நறுக்கி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா போட்டு கொஞ்ச நேரம் வதக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காய பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த பேஸ்ட்டெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு சிக்கன் எடுத்து போட போகிறோம். ஸோ சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா கிண்ட விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி போட்டுட்ருக்கோம். அடுத்தது தேவையான அளவு கல் உப்பு, தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படின்னா தான் கொஞ்சம் டேஸ்ட் வரும். அடுத்தது மிக்சியில் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூளை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா, மல்லித்தூள், எல்லா மசாலா தூளும் போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டிக்குவோம். ஸோ இப்போவே வாசம் நல்லா கம கமன்னு வருது. காய்ஸ், சிக்கன் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். ஸோ இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தயிர் பச்சடிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். நறுக்கி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்ஸ்அப் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது.
chicken gravy ready.
அண்ணன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது ரெடி பண்ணிகிட்ருக்கிறாரு. அக்கா பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி புதினா எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. சிக்கன் கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டுடலாம். ஹலோ காய்ஸ், chicken gravy பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கொத்தமல்லி புதினா எடுத்து போட்டுட்ருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து நல்லா ரெடியாக இருக்குது. அக்கா தம் போட்டு வச்சுருக்காங்க.
சேர்ந்து இருக்கணும் தம்பியோ. சூடா.
காய்ஸ், சாப்பாடு குழம்பு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு. அக்கா பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரொம்ப அடி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி விட்றாங்க. அப்படின்னா தான் ரொம்ப பொல பொலப்பாக இருக்குன்னு. ஸோ காய்ஸ், நம்ம ஒரு பிளேட் எடுத்து ஃபஸ்ட் ஆளாக டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ தயிர் பச்சடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா chicken gravy.
ஒரு ஓரமாக.
ஓகே, போதும் போதும். குழம்பு மட்டும் லைட்டாக வச்சு. ஆஹா, சிக்கன் எடுத்து வைக்கும்போதே நல்லா வாசனையாக இருக்குதுங்க. நல்லா தம தம தமன்னு வாசனை வருது. ஹலோ காய்ஸ், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸ்டாண்ட் இல்லை.
வேறு லெவல் டேஸ்ட்.
காய்ஸ், சிக்கன் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப நல்லாவே இருந்தது. நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம Simbu Entertainment சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.